நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. இந்திரன் மனைவி இந்திராணி இவள் ஆசைக்காக ஒரு கிளியை வளர்த்து வந்தாள். ஒரு நாள் அந்த கிளிக்கு நோய்வாய்ப்பட்டது. உடனே இதை இந்திரனிடம் சென்று, கிளி இறக்கும் நிலையில் உள்ளது, அதை எப்படியாவது காப்பாற்றுங்கள், கிளி இறந்தால் நானும் சேர்ந்து இறந்து விடுவேன் என்றாள் இந்திரன் மனைவி இந்திராணி. உடனே இந்திரன் உயிர்களை படைக்கும் சிவனிடம் சென்று இதை பற்றி கூறினார். அதற்கு சிவன், உயிர்களை படைப்பது நான் தான், ஆனால் அதை காப்பது விஷ்ணுவின் தொழில். எனவே அவரிடம் சென்று முறையிடலாம், வா நானும் உன்னுடன் வருகிறேன் என்று சென்றனர் இருவரும். பின்னர் விஷ்ணுவிடம் நடந்ததை கூறினர். அதற்கு விஷ்ணு, உயிர்களை எடுப்பது பிரம்மனின் தொழில், எனவே அவரிடம் சென்று முறையிடலாம், வாருங்கள் நானும் உங்களுடன் வருகிறேன் என்று மூவரும் சென்றனர். பின்னர் பிரம்மனிடம் நடந்ததை கூறினர். அதுக்கு பிரம்மன், உயிர்களை எடுக்கும் தொழில் யமதர்மனிடம் கொடுத்து விட்டேன், வாருங்கள் நானும் வந்து யமனிடம் முறையிடுகிறேன் என்றார். நடந்ததை யமனிடம் கூறினர். எல்லா உயிர்களின் ஆயுளையும் ஒரு ஓலையில் எழுதி அதை ஒரு அறையில் கட்டிவிடுவேன். அது என்றைக்கு அறுந்து விழுகிறதோ அன்று இறந்துவிடும். எனவே கிளியின் ஓலையை எடுத்து மாற்றி எழுதலாம், வாருங்கள் என்று அந்த அறைக்கு அழைத்து சென்றார். உள்ளே நுழைந்ததும் ஒரு ஓலை அறுந்து விழுந்தது. அது அந்த கிளியின் ஓலைதான். அதை எடுத்து படித்தனர். அதில் இந்திரன், சிவன், பிரம்மன், விஷ்ணு, யமன் இவர்கள் ஐவரும் ஒன்றாக இந்த அறைக்குள் வரும்போது கிளி இறந்துவிடும் என்று எழுதியிருந்தது. எனவே படைத்தவர் நினைத்தால் கூட ஆயுளை மாற்ற முடியாது. வாழும் காலம் வரை சந்தோஷமாக வாழ்வோம். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.